சர்வதேச யோகா தினத்தை ஒட்டி காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட நீதிபதி செம்மல் தலைமையில் நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். யோகா பயிற்சியில் நன்மைகள் குறித்து உலக அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் ஜூன் 21ஆம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. யோகாசனம் மேற்கொள்வதால் உடல் வலிமை, மனசு சோர்வு நீங்குதல் உள்ளிட்ட பல்வேறு பயன்கள் கிடைப்பதால் சிறுவர் முதல் மூத்த குடிமக்கள் வரை நாள்தோறும் யோகாசனம் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அவ்வகையில் இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மாவட்ட நீதிபதி யு. செம்மல் தலைமையில் பல்வேறு யோகாசன பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு யோகா தினத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் பிரம்ம குமாரிகள் சங்கம் சார்பில் யோகாசனம் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் மற்றும் மன அமைதி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் சகோதரிகள் நிகழ்த்தினார்கள்.
விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு உடம்பு வியாதி வர்றதுக்கு 80% காரணம் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் செய்து நம்ம பாடி நல்லா.